இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அரசன் பத்து மினாக்களை ஒவ்வொருவரிடம் கொடுத்து விட்டு செல்கிறார். அவர்களுடைய திறமைக்கு ஏற்றார் போல அவரவர் அதை பெருக்குகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, குரு ஒருவர் கேட்டாராம், செல்வம் அதிகமாக இருக்கக்கூடிய நகரம் எது என்று கேட்டார். ஒவ்வொரு சீடனும் அவரவருக்கு தெரிந்த நகரங்களையும் பெருநகரங்களையும் ஒவ்வொருவரும் கூறினார்கள். இந்த நகரத்தில் தான் அதிக செல்வம் உண்டு, செல்வம் உண்டு என்று. குரு கூறினாராம், கல்லறையில்தான் இருக்கக்கூடிய செல்வங்களிலெல்லாம் அதிகமான செல்வம் அங்குதான் புதைக்கப்பட்டிருக்கின்றது என்று கூறினாராம். அது எப்படி கல்லறையில் இவ்வளவு செல்வங்களா? ஆம், கல்லறையில்தான் நிறைய திறமைசாலிகள், ஆற்றல் மிக்கவர்கள் எல்லாம் இந்த கல்லறையில் தான் புதைந்து கிடக்கிறார்கள். அவர்களை விட மேலான செல்வம் எந்த நகரத்திலும் இல்லை என்று கூறினாராம் அந்த குரு. பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நபர்களுடைய திறமையும் செல்வமும் பயன்படுத்தாமல், அதை பகிர்ந்து கொடுக்காமல், அல்லது அதை முழுமையாக இந்த உலகத்துக்கு அர்ப்பணிக்காமல் இறந்து போய் புதைக்கப்பட்ட மக்கள் எத்தனை எத்தனை எத்தனை. இன்று அந்த அரசன் கூறியது சரியா தவறா? நீ குறைந்தபட்சம் வட்டிக்காவது கொடுத்திருக்கலாமே என்று கூறுகிறார். இப்போ ஆண்டவர் வட்டிக்கு கொடுத்து பெருக்குவதை அங்கீகரிக்கிறாரா, ஆதரிக்கின்றாரா என்ற கேள்வி நம் மனதில் வரும். பிரியமானவர்களே, ஒன்றை பத்தாக பெருக்குகிறார், ஒன்றை ஐந்தாக உருவாக்குகிறார். ஆனால் ஒன்றை பெற்றவர் கைக்குட்டையில் முடிந்து வைக்கின்றார். ஆகையால் தான் அவர் கோபம் கொள்கிறார். உன்னிடம் இருக்கக்கூடிய திறமையை, அது எந்த திறமையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆற்றலாக இருந்தாலும், அது இந்த உலகத்திற்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டுமே தவிர அதை மூடி மறைக்கக்கூடிய அல்லது அதை வீணடிக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, வளங்களிலே மாபெரும் வளம் என்ன? மக்கள் வளம்தான்.
மனிதருடைய வளம்தான் மிக சிறந்த வளம். இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் என்ன கூறுகிறார்? வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நாம் வாழக்கூடிய காலம் குறுகிய காலம். இந்த உலகத்தில் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தனித்துவத்தோடு படைத்திருக்கின்றார். அந்த தனித்துவத்தோடு நம்ம வாழ்வோம், அந்த தனித்துவத்தை அங்கீகரிப்போம், அந்த தனித்துவத்துக்கு அங்கீகாரம் கொடுப்போம், அந்த தனித்துவத்தை மதிப்போம். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் ஒரு சிறப்பு தன்மை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அதை ஊக்குவிக்கக்கூடிய, அதை உருவாக்கக்கூடிய, அதை இன்னும் வலு சேர்க்கக்கூடிய விதத்தில் நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டுமே தவிர அவர்களை மட்டம் தட்டவோ, அவர்களை ஓரங்கட்டவோ, அவர்களை புறக்கணிப்பதோ அல்லது அவர்களை மதிக்காத ஒரு நிலையோ ஒருபோதும் இருக்கக்கூடாது. இன்றைய அருமையான இனிமையான நாளில ஆண்டவர் கூறுகிறார், அவரவருக்கு கொடுக்கப்பட்ட திறமையை வைத்து ஏதாவது ஒன்றை படைக்க வேண்டும், சாதிக்க வேண்டும். நான் சாதிக்க பிறந்தவன், நான் படைக்க பிறந்தவன். என்னுடைய ஆற்றலை நான் முழுமையாக வெளிப்படுத்துகிறேனா? என்னுடைய கல்வியை நான் முழுமையாக வெளிப்படுத்துகின்றேனா? என்னுடைய படைப்பாற்றலை நான் முழுமையாக வெளிப்படுத்துகின்றேனா என்ற பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில எதுவாக இருப்பினும் ஊக்குவிப்பவனை ஊக்குவித்தால் தேக்கும் வைப்பான் என்று சொல்வார்களே, கண்டிப்பாக நிச்சயமாக நாம் ஊக்குவிக்க ஊக்குவிக்க கண்டிப்பாக ஒரு நபர் சிறந்தவராகத்தான் வர முடியும் என்றால் அது மிகையாகாது. ஆண்டவருடைய சக்தி, ஆண்டவருடைய ஆற்றல், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்றும் உண்டு என்றால் அது மிகையாகாது. ஏனென்றால் பாசிட்டிவான வார்த்தைகள்ல, பாசிட்டிவான எண்ணங்கள்ல ஆண்டவர் குடிகொள்கிறார். அவர் அவரோடு தங்கி அவர்களை வழிநடத்துகிறார். இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இந்த இன்றைய நாளுடைய நற்செய்தியில பலதரப்பட்ட வரலாற்று பின்னணிகள் இருந்தாலும் எங்களை பொறுத்தளவில் நாங்கள் அத்தனை பேரும் செல்வம் படைத்தவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள், சக்தி மிக்கவர்கள், நிறைய திறன்களை திறமைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக நாங்கள் செலவழிக்க சிறப்பான விதத்தில் எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் இந்த திறனையும் இந்த ஆற்றலையும் முழுமையா பயன்படுத்தணும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் மனமாற்றத்தையும் அந்த உருவாக்கத்தையும் கொடுத்து அவர்கள் முழுமையாக இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ள பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.